ஹாய் நண்பர்களே, இந்து மதத்தோட மிகப்பெரிய தெய்வம் நம்ம கிருஷ்ணர் எப்படி பிறந்தாருன்னு தெரியுமா? இவருக்காக மதுராவோட அரசன் கம்சன் செஞ்ச கொடுமைகள் கொஞ்ச நெஞ்சமுத. அந்த காலத்துல மதுராவை ஆண்ட கம்சன் ரொம்ப கொடூரமானவன். அவன் தன் தங்கை தேவகிக்கும் வாசுதேவருக்கும் கல்யாணம் செஞ்சு வச்சான். ஆனா கல்யாண நேரத்துல ஒரு தீர்க்க தரிசனம் ஒழிச்சது. தீர்க்க தரிசனம்: கம்சா, உன் தங்கையோட எட்டாவது மகனால தான் உனக்கு அழிவு. பயந்து போன கம்சன் உடனே தேவகி வாசுதேவரை சிறையில அடைச்சு பிறந்த ஒவ்வொரு குழந்தையையும் கொன்னான். ஆனா எட்டாவது குழந்தையா கிருஷ்ணர் பிறந்தப்போ அங்க ஒரு அதிசயம் நடந்துச்சு. சிறையிலிருந்து வெளியே வந்த வாசுதேவர் புயலையும் மழையையும் கடந்து யமுனை ஆத்தை இரண்டா பிளந்து கிருஷ்ணரை கோகுலத்துல இருக்கிற நந்தன் யசோதை கிட்ட கொண்டு போய் சேர்த்தார். அங்கிருந்த பெண் குழந்தையை தூக்கிக்கிட்டு சிறைக்கு திரும்பினார். கம்சன் அந்த பெண் குழந்தையை கொல்ல போனப்போ அந்த பெண் குழந்தை துர்க்கை வடிவம் எடுத்தது. துர்க்கை, அப்பாவி குழந்தையை கொல்றதுல உனக்கு பிரயோஜனம் இல்ல, உன் அழிவு ஏற்கனவே கோகுலத்துல இருக்குன்னு சொல்லிட்டு மறைஞ்சது. அவ்வளவுதான். கம்சனின் அழிவு கோகுலத்துல வந்துட்டதை அவன் அப்பதான் தெரிஞ்சுக்கிட்டான். கிருஷ்ணரின் அடுத்த லீலைகள் என்னன்னு பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.